ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ஸ்ரீராம நவமியை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த வருஷம் ஸ்ரீராம நவமி எந்த நாளில் வருது, அவர் பிறந்த நட்சத்திரமான புனர்பூசம் எந்த நேரம் வரைக்கும் இருக்குது, நவமி திதி எந்த நேரம் வரைக்கும் இருக்குது, நாம் எந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற தகவல்களை எல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தெய்வமே மனித பிறவி எடுத்தாலும் கூட அந்த மனித பிறவிக்கு உரிய துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அப்படி அனுபவித்தாலும் கூட ஒரு மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற நல் இலக்கணத்தை கற்றுக் கொடுத்தவர் ஸ்ரீராமபிரான். அதனால தான் ராமருக்கும் ராமநாமத்திற்கும் அவ்வளவு சிறப்பு. ராமநாமத்தினுடைய அற்புதங்களை சொல்லி மாளாது அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்ரீராம ஜெயம்ங்கிற மந்திரத்தை ஜென்ம ரக்ஷா மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய ஜென்மாவையே ரட்சிக்கக்கூடிய மந்திரம் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். அப்பேற்பட்ட அந்த ஜென்ம ரக்ஷா மந்திரமாகிய ஸ்ரீராம ஜெயம்ங்கிற மந்திரத்தை நாம் சிந்திச்சோம் அப்படின்னாலே எப்பேற்பட்ட முடிக்க முடியாத கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பாராம் ஹனுமான். ராமநாமத்தை சொன்னால் எங்கிருந்தாலும் சரி ஹனுமான் பறந்து வந்து நம்முடைய கஷ்டங்களை போக்கிடுவார் அப்படிங்கிறாங்க. ராமநாமாவை சிந்தனை பண்ணினா விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்த பலன் கிடைக்கும்னு ஈஸ்வரனே சொல்லியிருக்கார். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் கடைசியில் வரும் உங்களுக்கு, ஈஸ்வர உவாச்ச ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரன் சொன்னதாக, பகவான் எம்பெருமான் சிவபெருமானே சொன்னதாக உண்டு விஷ்ணு சகஸ்ரநாமத்தில். அப்பேற்பட்ட இந்த ஸ்ரீராம ஜெயத்தை லட்சம் முறை கோடி முறைன்னு நிறைய பேர் எழுதுறாங்க. அவரவர்களுடைய வேண்டுதலை வச்சு எழுதுறாங்க. இந்த உலக இன்பங்கள் மட்டுமின்றி இந்த மந்திரம் அகப்பகை எனப்படும் நமக்குள்ளேயே இருக்கும் கெட்ட குணங்களையும் புறப்பகை எனப்படும் வெளியிலிருந்து நம்மை தாக்குகின்ற குணங்களையும் வெல்லுகின்ற சக்தியை இந்த ராம ஜெயம்ங்கிற மந்திரம் தருது அப்படின்னு நம்முடைய பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. ராமங்கிற மந்திரத்திற்கு நிறைய பொருள்கள் உண்டு. அதில் ரா அப்படின்னா இல்லை அப்படின்னு அர்த்தம். மண் அப்படின்னா தலைவன். இது போன்ற தலைவன் இனிமேல் இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த ராம நாமத்தினுடைய அர்த்தம் அப்படின்னு சொல்லணும். ராமனுக்குள்ளே சீதை அடக்கம். அதனால தான் அவரோட பெயரையே தானும் தாங்கி கொண்டாள் சீதை. ரமா அப்படிங்கிறது சீதாதேவியினுடைய இன்னொரு பெயர். ரமா அப்படின்னா லக்ஷ்மி, லக்ஷ்மின்னு தான் அர்த்தம். லக்ஷ்மி கடாட்சத்தை வழங்குவதும் இந்த ராம மந்திரம்தான். ஆக ராம மந்திரத்தை சொன்னால் ராமன் சீதா ரெண்டு பேரையும் வழிபாடு பண்ணின பலன்தான் நமக்கு கிடைக்கும். சரி, இந்த ராம ஜெயத்தை, ஸ்ரீராம ஜெயத்தை, ராம நாமத்தை முதல் முதலில் எழுதியவர் யார் அப்படின்னு நாம பார்த்தோம்னா, ராமபிரான் ராவணனை போரிலே வெற்றி கண்டு விட்டார். இந்த செய்தியை சீதாதேவி கிட்ட சொல்லணுமா இல்லையா? அதனால வேகமாக வந்தார் ஹனுமான். அவருக்கு சீதையை கண்டதுமே என்ன சொல்றதுங்கிற வார்த்தையே வரலை. வெற்றி களிப்பில் அந்த தேவியின் முன்னாடி உட்காந்து அம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அவரால் சொல்ல முடியலை. அதனால் ஒரு சந்தோஷம், ஆனந்த கண்ணீரில் வாய் நாக்கு தழுதழுத்து சொல்ல முடியாமல் போனதுனால மணலில் வந்து ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு எழுதி காண்பிக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை படித்த சீதா தேவி ராமர் வெற்றி பெற்று விட்டாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படி முதல் முதலிலே ஸ்ரீராம ஜெயம்ங்கிற மந்திரத்தை எழுதியதே ஹனுமான் தான். அன்னையிலிருந்து தான் லிகித நாம ஜெபம் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தையே நாம் பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்லலாம். எந்த முன்னாடியெல்லாம் வந்து பனை ஓலையில் எழுதுவாங்க, இப்போ நம்ம காகிதத்தில் பேப்பரில் எழுதுகிற பழக்கம் நம்ம வச்சுருக்கோம். ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நாம் லிகித ஜபம் போல் ஒரு நாளைக்கு 108 முறைன்னு இந்த மாதிரி எழுதுகிற பழக்கம் அப்படிங்கிறது ஹனுமான் கிட்ட இருந்து தான் வந்தது அப்படின்னு சொல்லணும். ராம பாணம் எப்படி இலக்கை நோக்கி பாயுமோ அதுபோல நீங்கள் எழுதுகின்ற இந்த ராம நாமம் உங்களினுடைய எண்ணத்தை, எதை நினச்சி இந்த ராம நாமத்தை ஸ்ரீராம ஜெயத்தை நீங்கள் எழுத ஆரம்பிக்கிறீங்களோ அந்த உங்களினுடைய எண்ணத்தை நிறைவேற்றுகின்ற வல்லமை உடையது இந்த ஸ்ரீராம ஜெயம்ங்கிற ராமநாமம். நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா பலன் உண்டு. இது நம்முடைய பெரியவர்கள் வந்து நமக்கு சொல்லி கொடுத்தது. ஒரு நாளைக்கு குறைந்தது 108 முறை அப்படின்னு நம்ம எழுதி நிறைய பேர் அதில் வெற்றியும் பெற்றிருக்காங்க. இந்த நாளில் நாம் ஸ்ரீ ராமச்சந்திர பகவானை நாம் மனதார நினைத்து வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நமக்கும் எங்கும் எதிலும் வெற்றி அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. சூரிய குலத்தில் பிறந்த அந்த ரகுராமனினுடைய பிறந்த தினமும் இந்த வருஷம் சூரியனுக்கே உகந்த ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கிறது இன்னும் அதிவிசேஷம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வருஷம் ராமநவமி ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில வருது. ரகுராமன் பிறந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி காலையில் 10:48க்கு ஆரம்பித்து ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி காலை 10:30 மணி வரைக்கும் இருக்குது. நவமி திதி அப்படின்னு பார்த்தா ஏப்ரல் மாதம் அதிகாலை 6ஆம் தேதி அதிகாலை 1:07 ஆரம்பித்து அடுத்த நாள் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி அதிகாலை 12:25 வரைக்குமே நவமி திதி இருக்குது. ஆக ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி முழுக்க நவமி திதி இருக்குது. ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி காலையில் 10:30 மணி வரைக்கும் புனர்பூச நட்சத்திரமும் இருக்குது. இந்த புனர்பூச நட்சத்திரம் நவமி திதி ரெண்டுமே இணையிற நாள் அப்படின்னு பார்த்தா ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி தான். அதனால் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ராமநவமி கொண்டாடப்பட இருக்கின்றது. வீட்டில் நீங்களும் வழிபாடு செய்யணும் அப்படின்னா ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி காலையில் 10:30 மணிக்கு உள்ளாக நீங்கள் வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னா நட்சத்திரம் திதி ரெண்டுமே இணைந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்ச மாதிரியும் இருக்கும். காலையில் 6 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்குமே நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். பொதுவாக 11:30 மணி வரைக்குமே நல்ல நேரம் இருக்கத்தான் செய்யுது. நீங்கள் அந்த புனர்பூச நட்சத்திரம் திதி நவமி திதி ரெண்டும் இணைந்திருக்கிற நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா காலையில் 6 மணியிலேருந்து 10:30 மணி வரைக்குமே மிக நல்ல நேரமாக தான் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். இல்லை நாங்கள் மாலை நேரத்தில் தான் வழிபாடு பண்ணுவோம் அப்படின்னா மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே எப்பொழுதும் போல் வழிபாடு பண்ணிக்கலாம். ஏன்னா நவமி திதி மாலை நேரத்துலையும் இருக்கிறதுனால அந்த நேரத்துலையும் வழிபாடு பண்ணிக்கலாம். இந்த நாளில் நாம் வழிபாட்டின் போது சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, நமக்கு தெரிந்த ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பாடல்கள் நமக்கு தெரியும் அப்படின்னா பாடி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் வழிபாடு பண்ணலாம். எதுவுமே எனக்கு தெரியாதுன்னா இந்த ஸ்ரீராமஜெயம்ங்கிற நாமத்தை நம்ம லிகித ஜபம் போல எழுதி நாம் வழிபாடு பண்ணலாம். எழுதுறதும் ஒரு வழிபாடு தான். அவர் பகவானையே மனசில் நினச்சி அவருடைய நாமாவை எழுதினோம் அப்படின்னாலும் அது ஒரு விதமான வழிபாடு. நம்ம மனசுக்குள்ளேயே பாராயணம் பண்ணுறோம் அப்படின்னாலும் அதுவும் ஒரு வித வழிபாடு. இப்படி வழிபாடுகளில் நிறைய வகை இருக்கிற போல் இந்த லிகித ஜபம் அப்படிங்கிறதும் ஒரு வழிபாடு. லிகித ஜபம்னா எழுத்து மூலமாக நாம் வழிபாடு பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். இப்படி நாம் எழுதியும் வழிபாடு பண்ணலாம். எல்லோருக்கும் சௌகரியமான ஞாயிற்றுக்கிழமையில் இந்த வருஷம் ஸ்ரீராமநவமி வந்திருக்கிறதுனால இந்த நாளை தவற விடாதீங்க. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியையும் லக்ஷ்மி தேவியின் அம்சமான சீதா தேவியையும் வழிபாடு பண்ணி நாம் நினைத்த வேண்டுதல்களை இன்னைக்கு நாம் அடையலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.